சார் இப்போ
ஐயா சொல்லுங்கய்யா. சொல்லுங்கய்யா.
சொன்னது நல்லா கேட்டுக்கிட்டீங்க இல்லையா?
ஆ கேட்டுக்கிட்டேங்கய்யா.
ஃபைனலாக சொன்னது நல்லா கேட்டுக்கிட்டீங்க இல்லையா? அதை செய்யுங்க.
ஆ புரிஞ்சுக்கிட்டேன்யா.
செஞ்சுட்டு மறுபடியும் நீங்கள் கோயிலுக்குள்ளார போகக்கூடாது.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
கோயில் விட்டு வர்ற வழியில் உங்களுக்கு எங்கேயாவது குளிக்கிறதுக்கான சோர்ஸ் இருந்தால் குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளார வாங்க.
சரிங்கய்யா.
அப்படி முடியாதுன்னா வீட்டுக்குள்ளார நீங்கள் கட்டாயம் நீங்கள் குளிச்சுட்டு தான் சார் வீட்டுக்குள்ளார போய் ஆகணும்.
சரி சரிங்கய்யா.
சுச்சுவேஷன் அமையுமா உங்களுக்கு அந்த மாதிரி? கோயிலேருந்து நீங்கள் வந்து கோயிலேருந்து வீட்டுக்கு வரக்குள்ள எங்கேயாவது நீங்கள் குளிச்சாகணும். இது எனி வாய் ரிவர்ஸ்
அது வாய்ப்பு அது மாதிரி எதுவுமே இல்லைங்கய்யா.
இல்லையா? அவ்வளோ அந்த 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எங்கேயுமே வந்து ரிவரு ஓகே ஓகே.
ஆமாம். ம்.
அந்த நீங்கள் இருக்கிற லிமிட்டுக்கு உங்களுக்கு எத்தனை தூரத்தில் எங்கேயாவது ரிவர் இருக்கா? ஆறு, குளம் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆறு குளம் மாதிரி இல்லைங்கய்யா, கடல் தான் இருக்குது.
கடல் இருக்கா? இப்போ அங்கேருந்து அந்த கோயிலேருந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் வரும் அந்த கடல்?
ஒரு 1 கிலோமீட்டரில் இருக்குங்கய்யா.
சார் நல்லது சார், நல்ல வாய்ப்புங்க, நல்ல வாய்ப்பு.
ஓகே ஓகே ஓகே.
சரியா?
சரிங்க சரிங்க
அது அப்படியே கடலில் கரையும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு கோயிலில் போய் இதை உடச்சிட்டு கோயிலில் இதை செஞ்சுட்டு ஸ்ட்ரிக்டாக கடலில் போய் குளிச்சுட்டு வீட்டுக்கு போங்க.
சரிங்க சரிங்கய்யா.
ஓகேவா?
சரிங்க சரிங்க.
வீட்டுக்கு போங்க. நீங்கள் மறுநாள் கூப்பிடுங்க. இதே நேரத்தில் 12 to 2 மணிக்குள்ளார கூப்பிடுங்க.
இது எப்போ கோயிலுக்கு போகிறதுங்கய்யா?
சார் இது கேள்வியா சார்? பையனை காணோம் அப்படிங்கிறது சுச்சுவேஷன் மனசில் வச்சுட்டு நீங்கள் என்னைக்கு போகலாம்?
ஆ ஆ.
தீபாவளி பொங்கலுக்கு போகலாமா?
இல்லை இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு காலையிலையா மத்தியானமான்னு கேட்குறேன்.
போங்க, எப்போ வேணாலும் போகலாம். நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக போக முடிஞ்சால் அவ்வளோ நல்லதுங்க.
சரி சரி. இல்லையா இன்னைக்கு கூட போயிடுவேன். ஈவினிங் டைமில் போகணுமா காலையில் டைமில் போகணுமா அதுக்காக.
தாராளமாக போகலாம். இல்லை இல்லை இல்லை, அது இதுக்கு நேரங்காலம் கிடையாது சார். நீங்கள் போகலாம்.
சரி சரிங்கய்யா. சரிங்கய்யா.
ஓகேவா?
சரிங்கய்யா.
இது வேறு சமாச்சாரம். நான் இப்போ சாமி இருக்கிறதுனால அதை வாய் திறந்து சொல்ல முடியல.
சரி சரிங்க.
ஸோ இப்போது நம்ம ஒரு பக்கம் ஒரு விஷயத்துக்கு நம்ம போனோம்னா குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளார வருவோம். அது என்ன என்ன செய்தி, என்ன எதுக்காகன்னு தெரியுமா தெரியாதா? பொதுவாக சொல்கிறேன், பொதுவாக கேட்குறேன்.
அந்த இது
இரு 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 சொல்லிடாதீங்க சொல்லிடாதீங்க.
ஆ ஓகே.
தெரியுது இல்லையா? ம், அதுதான் இது.
ம் ம்.
சரிங்களா? நீங்கள் போங்க.
புரியுது புரியுதுங்க.
நீங்கள் இங்கே முடிச்சுட்டு நீங்கள் அங்கே போய் அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளார வரணும்.
புரியுது. சரிங்கய்யா.
சரிங்களா?
புரியுது புரியுதுங்க.
ஸ்ட்ரிக்டாக செய்யுங்க சார். நீங்கள் இன்றைக்கே செஞ்சாலும் செய்யுங்க. நாளைக்கு
சரிங்கய்யா.
மறுபடியும் இதே டயத்தில் 12லேருந்து 2 மணிக்குள்ளார கூப்பிட்டுருங்க.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
Sir thank you sir.
சரிங்கய்யா, நன்றிய்யா. நான் உங்களுக்கு நாளைக்கு கூப்பிட்றேன்யா.
பாருங்க.
ஓகே.